नरेंद्र जी, मैं आपसे ये पूछना चाहूँगा कि आपने कभी सोचा था कि आप प्रधानमंत्री बनेंगे?
<laughs>
कभी आपने सोचा था? और सोचा भी था तो कौन से साल में, कौन सी उम्र में आपने सोचा था कि मैं इस देश को चलाना चाहूँगा?
நான் என்னைக்குமே அப்படி யோசிச்சது கிடையாது. சாதாரண மக்களால இந்த மாதிரி சிந்தனை கூட செய்ய முடியாது. பல பேர்கள் பிரதமராயிருக்காங்கன்னா அவங்களும் இப்படித்தான் ஆவாங்கன்னு கற்பனை செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏதோ பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவன், அப்படி ஒரு பாரம்பரியம் எனக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நான் தெரிஞ்சே கூட ஆசைப்படலாம், அது இயல்பானதும் கூட. ஆனால் என் குடும்ப பின்புலத்தை பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் நிலையில் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருந்தா கூட எங்கள் அம்மா அப்பா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இனிப்பு வழங்கியிருப்பாங்க. நல்லபடியாக மகனுக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இதை விட அதிகமாக நாங்கள் சிந்திச்சதும் இல்லை, கிராமத்தை தாண்டி பார்த்ததும் இல்லை. ஏதோ இப்படி ஒரு பயணம் தொடங்கிச்சு, நாட்டுப்பணி என்னை தன்பால ஈர்த்துச்சு. அதே போல் படிப்படியாக பொறுப்புகளும் எனக்கு அளிக்கப்பட்டுச்சு.
बहुत ही मतलब नेचुरली रहा है इसमें।
என்னோட கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை பார்வையில் இது இயல்பான விஷயம் இல்லை. ஏன்னா என்னோட பின்னணி, நான் வாழ்ந்த உலகம், இன்னைக்கு இருக்கிற அரசியல் எல்லாம் அதோட சுத்தமாக ஒட்டவே செய்யாது. நாடு என் மேல இத்தனை அன்பை பொழியுது, ஏன் மக்கள் என் மேல இத்தனை நேசமா இருக்காங்கிறதெல்லாம் எனக்கு ஆச்சரியமா இருக்குது.